அநுபோக சுத்தி.
ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதும் ஒன்றல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேசனே அம்பலவனே செய்வதொன்றும் அறியேனே செய்வதறியா சிறுநாயே செம்பொன் பாத மலர்காணா பொய்ய பெரும்பேரத்தனையும் பெறுதற்குரியேன் பொய்யேலா மெய்ய பெரியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனே நான் உண்டுடுத்திங்கு இருப்பதானே போரேரே போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேரிளமென் முலையாலோடு உடன் வந்தருள அருள் பெற்ற சீரேரடியார் நின் பாதம் சேர கண்டும் கண் கெட்ட ஊரேராயிங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உளவாதே. உளவா காலம் தவமேதி உறுப்பும் வெறுத்திங்கு உன்னை காண்பான் பலமாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய். மலமா குரம்பை இது மாய்க மாட்டேன் மணியே உன்னை காண்பான் அளவா நிற்கும் அன்பில்லேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. மானே நோக்கி உமையால் பங்கா வந்திங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கருவின் தெளிவே சிவனே தென்தில்லை கோனே உன் தன் திருக்குறிப்பு கூடுவானின் கழல் கூட பூணார் புழக்கூடிது காத்திங்கு இருப்பதானே உடையானே. உடையானே நின் தனை உள்கி உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டிங்கு ஊனாயின் கடையானே நெஞ்சு உருகாதேன் கல்லா மனத்தேன் கசியாதேன் முடையார் புழு கூடிது காத்திங்கு இருப்பதாக முடித்தாயே. முடித்த ஆறும் எந்தனக்கே தக்கதே முன்னடியாரை பிடித்தாரும் சோராமல் சோரனே நிங்கு ஒரு தீவாய் துடித்த ஆறும் சோர்ந்த ஆறும் முகம் குருவேர் பொடித்த ஆறும் இவை உணர்ந்து கேடென் தனக்கே சூழ்ந்தேனே. தேனை பாலை கண்ணலில் தெளிவை ஒளியை தெளிந்தாத்தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன் நான் நின் அடியே நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேத்து தானும் சிரித்தே அருளலாம். தன்மையாம் என் தன்மையே தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான உண்மை ஏனை ஆண்டையா புறமே போக விடுவாயோ என்னை நோக்கு வாயாரே என்னான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுவேன் பண்டு தோல் நோக்கி நாணம் இல்லா நாயினேன் நெகுமன்பில்லை நினை காண நீ ஆடருள அடியேனும் தகுவனே என் தன்மையே எந்தாயந்தோ தரியேனே.
திருச்சிற்றம்பலம்.